Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி அழகர் ரெண்டு பேரும் வந்து நட்பு வந்து செம எமோஷ்னலாக ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலே உங்கள் நண்பன் மேலே வந்து அக்கறைன்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்ற நாள் கூட பரவாயில்ல, இப்போ வீட்டை விட்டு போயிருக்காருன்னா அவரை வந்து எங்கே போவார், அவருக்கு போகிறதுக்கு எங்கே இடம் இருக்குது, அதனால் தயவு செஞ்சு போய் வந்து தேடுங்க. எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை, ஆதி அப்பா வந்து போய் தேட வாய்ப்பு கம்மி, ஏன்னா அவருக்கு வந்து தன்னோட கோவம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னா, நீ முதல்ல தமிழ் கால் பண்ணு அப்படின்னு ஆதி வந்து சொல்கிறாங்க. பார்த்தா வந்து அழகர் வந்து ஃபோனை எடுக்கலை அப்படின்னோடனே, ஆமாம் அவர் எங்கே விழுந்து கிடக்காரோ போய் வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னால், அடுத்த செகண்டே வந்து ஆதி ஃபோனை வாங்கிட்டு வேக வேகமாக போயிடுறாங்க. போய் பார்த்தா வந்து அழகர் வந்து ரோட்டில் வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. வந்தோடனே டக்குன்னு கீழே விழ போகிறாரு. ஆதி வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. பிடிச்சோடனே இங்கே ஆதி வந்து எப்படியோ வந்து நண்பர் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டோன்னே தமிழும் சரி இந்த பக்கம் பாரதியும் வந்து ஹைஃபை பண்ணி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம என்ன பாடுபட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு, அவ்வளோதான் சேர்ந்தாச்சு, இனி ஒன்றும் கவலைப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு வந்து பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ஆதி வந்து கூப்பிடுறாங்க இந்த மாதிரி, டேய் ஏன்டா இப்படி வந்து வந்துக்கிட்டு இருக்க, கீழே விழுந்திருப்ப தெரியுமா அப்படின்னா, அதெல்லாம் நீ யாருமே, நீ என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, என் நண்பன் ஒருத்தன் இருக்கான் ஆதின்னு ஒருத்தன் அப்படின்ட்டு ஆதிக்கிட்டேயே வந்து பேசுகிறாங்க. நான் கீழே வேணா நீ கையை விட, இந்நேரம் வந்து தாங்கி வந்து பிடிப்பான், அவனை மாதிரி ஒரு நண்பன் உலகத்தில் யாருமே பார்க்க முடியாது. நீ வேணா அவன் ஃப்ரெண்டு கஷ்டப்படுறாங்கிறதுக்காக 1 ரூபா கொடுப்பியா, இல்லை 2 ரூபா கொடுப்பியா, ஏதோ 50,000 கொடுப்பியா, அவ்வளோதான் கொடுப்பேன், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன்ல. ஆனால் என் நண்பன் அப்படி கிடையாது, 1.5 கோடி ரூபாய்க்கு வந்து என் பேரில் வந்து கடையே எழுதி வச்சான். அப்படிப்பட்டவனை வந்து இந்த கொஞ்ச நாள் தான் ஆச்சு கல்யாணம் ஆகி, அதுக்குள்ளே வந்து அவங்க அப்பனால வந்து சண்டை போட்டு அவன் என்னை ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னு நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அவனை மாதிரி ஒரு நண்பனை வந்து நான் வந்து பேசாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு உனக்கெல்லாம் சொன்னால் புரியாது. யார் மேன் நீ முதல்ல தள்ளி என்னை விட்டுட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே, இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி உப்பு மூட்டை தூக்கிட்டு அழகரை தூக்கிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன இப்படி அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப பாரதி வந்து கேட்குறாங்க, நான் இவர் வருவாருன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு இப்படி தடுமாறிக்கிட்டு வருவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் பாரதியை பார்த்துட்டு பரவாயில்ல இவங்க வந்து பாரதி மாதிரியே தெரிகிறாங்களே அப்படின்னு வந்து அழகர் வந்து கேட்குறாங்க. ஓ அந்த அளவுக்கு என்னை அடையாளம் தெரியாத அளவுக்கு தான் வந்து நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு. பாரதி நீ கொஞ்சம் பேசாமல் இரு, உன்னையாவது பாரதி மாதிரி இருக்கேங்கிறான், என்னெல்லாம் யாருன்னே உனக்கு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து அவளுக்கு பர்த்டே தெரியுமா இன்னைக்கு, நீ வருவேன்ட்டு வெயிட் பண்ணோன்னா ஹாப்பி பர்த்டே தமிழ்ன்ட்டு பாரதிக்கு கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
மாமா நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நீ வந்து பாரதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு கை கொடுக்க வராங்க. இது எல்லாத்தையும் வந்து தமிழ் பாப்பா வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க காலையில் வந்து காட்டுறதுக்காக. சரி அவன் பசிக்குது சாப்பிட்டானா இல்லையான்னு தெரில, போய் முதல்ல சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே, என் நண்பன் வந்து ரொம்ப நல்லவன், அவன்கிட்ட நான் கோச்சிக்கிட்டேன், அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும், இதுவே என் ஆதியாக இருந்தால் இந்நேரம் வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுருப்பான் தெரியுமா அப்படின்னு. டேய் நான் தான்டா சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாப்பாடு ஊட்டி விட்றாங்க. புறையேறுது, தலையை தட்டி விட்டுட்டு சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் வாழ்க்கையெல்லாம் சரி பண்ணிடலாம், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆதி வந்து மடியில் வந்து படுத்து தூங்குறாங்க. அழகர் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கப்புறமா வந்து பாரதியும் சரி தமிழ் ரெண்டு பேரும் இருக்காங்க, ஆதி கிடையாதா. அதனால் வந்து அழகர் வந்து சத்தம் போடுறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நல்ல வேளை ஆதி இல்லை, எனக்கு வந்து எவ்வளோ தான் கஷ்டம் இருந்திருந்தாலும் இந்நேரம் ஆதி வந்து என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும், நான் கீழே விழுவ போகிறேன்னு தெரிஞ்சால் கூட அவன் வந்து தாங்கி பிடிச்சி என்னை அழைச்சிட்டு வந்து சாப்பாடெல்லாம் வந்து கொடுத்து என்னை தூங்க வச்சிருக்க வேணாமா, யாரோ ஒரு புண்ணியமாக வந்து அவனுக்கு என்னன்னே என்னை பற்றி தெரியாதவன் வந்து இங்கே வீட்டில் வந்து விட்டுட்டு போயிருக்கானா, ஆதி இன்னும் வந்து என் மேலே கோவம் வந்து போகவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஆ கரெக்டு கரெக்டு, ஆதி வந்து கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டிருக்கணும் தான் அப்படின்னு வந்து இந்த பக்கம் தமிழும் சரி பாரதி ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து சரி உங்களுக்கு வந்து மன்னிப்பு தானே கேட்கணும், அவருக்கு நன்றி சொல்லணும் என்னை அழைச்சிட்டு வந்தவருக்கு அப்படின்னோடனே, அவ்வளோதானே நன்றி சொல்லிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வீடியோவை காட்டுறாங்க. அம்மா எதுக்கு வந்து தமிழ் வீடியோவை காட்டுறா அப்படின்னா, அதில் உங்களை அழைச்சிட்டு வந்தவர் சாப்பாடு கொடுத்தவரெலாம் வந்து நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டேங்கன்ட்டு தான் வீடியோ எடுத்து வச்சுருக்கா தமிழ். இவளுக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒன்று ஆர்வமாக ஒன்று கிடச்சிட்டா போருமே அப்படின்னோடனே டக்குன்னு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஆதி தான் தூக்கிட்டு அழைச்சிட்டு வந்திருக்காங்க, சாப்பாடு ஊட்டி விட்றாங்க. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு மடியில் படுத்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வந்து அழகருக்கு வந்து புரியுது, ஆதி தான் அழைச்சிட்டு வந்தானா அப்படின்னு கேட்டப்ப, ஆமாம் நேற்று நீங்கள் என்னென்னலாம் பேசுனீங்க தெரியுமா அப்படின்னா, கொஞ்சம் ஓவராக தான் வந்து பாசமலை நினச்சிட்டேனோ அப்படின்னா, ஆமாம் கொஞ்சம் அதிகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ தூரம் அன்பு பாசம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கீங்க? ஆமாம் இந்த விஷயம் வந்து ஆதிக்கிட்ட வீடியோ காமிச்சிக்கலாம், இல்லை இன்னும் காட்டல, தயவு செஞ்சு காட்டிடாதீங்க, காட்டினேன்னு வச்சுக்கோங்க ஏற்கனவே என்னை கிண்டல் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் தர்மலிங்க வீட்டில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.